Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல விண்ணப்பித்தாலே அரசு வேலை. அப்படி என்ன அரசு வேலைன்னா ஆசிரியர் அல்லாத வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கு. இது வரைக்கும் நம்ம 2 வீக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை வாய்ப்பு தொடர்பாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆசிரியர் அல்லாத வேலை வாய்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வேலை உறுதி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 10th pass பண்ணியிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் 56,100 ரூபா உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எலிஜிபிளான வயது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் 2025 கடைசி வாய்ப்பை, மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Vino job சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க போகலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் நமக்கு என்கரேஜாக இருக்கும். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் தனுவாஸ் ஆசிரியர் அல்லாத ஆட்கள் சேர்ப்பு 2025. இந்த தனுவாசங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக அரசோடைய வேலை தான். அது விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். உங்களுக்கு 60 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் அல்லாத வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க, நல்ல சேலரி. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா விரிவாக பார்க்கலாம். இந்த தனுவாசங்கிறது வந்து ஒன்றும் இல்லைங்க. இந்த தனுவாசங்கிறது பாருங்க, இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு தமிழில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கால்நடை மற்றும் விலங்கு அறிவியல் பல்கலைக்கழகம், அங்கே தான் உங்களுக்கு வேலை இருக்குது. தமிழ்நாடு அரசு வேலை இது. இந்த 60 வேகன்சி பிரிக்கிறாங்க பாருங்க. பொருள் நிபுணர் 24 வேகன்சியும், நிரல் உதவியாளர் 8 வேகன்சி, பண்ணை மேலாளர் 4 வேகன்சி, உதவியாளர் 4, ஸ்டெனோகிராபி கிரேட் 3ல உங்களுக்கு 4 வேகன்சி, ஓட்டுநர் 8 வேகன்சி, திறமையான துணை பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா 8 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் சம்பளம் மாத்திரலாமா? சம்பளம் பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு பாட நிபுணருக்கு 56,100 ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க. திட்ட உதவியாளர், பண்ணை மேலாளர் உதவியாளருக்கெல்லாம் 35,400 ரூபா சம்பளமும், ஸ்டெனோகிராபி கிரேட் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா 27,500, ஓட்டுநருக்கு 21,700, திறமையான துணை பணியாளருக்கு 18,000 சம்பளம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 சம்பளமும் அதிகம் 56,100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்குறாங்க. நாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். நீங்கள் தொடர்புடைய துறையில முதுகலை பட்டம் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாட நிபுணருக்கு, திட்ட உதவியாளருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைன்னா வேளாண்மை தொடர்புடைய பாடங்கள் நீங்கள் படிச்சிருக்கணும் பட்டதாரியா. பண்ணை மேலாளருக்கு வேளாண்மை அப்படின்னா அது தொடர்புடைய இளங்கலை பட்டம் படிச்சிருக்கணும். உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாவே ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்பு ஸ்டெனோகிராபி கிரேட் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராபி திறன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓட்டுநருக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஓட்டுநர் உரிமை இருக்கணும். அடுத்து திறமையான துணை பணியாளருக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கலாம். அப்படின்னா ITI படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு முதல் டிகிரி படிச்சிங்க எல்லாத்துக்குமே வேலை இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம வயது வரம்பு பார்க்கலாம். வயது பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 18, மேக்சிமம் 32 வயசுக்குள்ள இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எழுத்து தேர்வு வைக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணம் பொறுத்த வரைக்கும் SC STக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250, மற்ற வேட்பாளருக்கு 500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு நம்ம வாங்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க எப்படி விண்ணப்பிக்கணும், உங்களுக்கு ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு பாருங்க. பொருள் நிபுணருக்கு, பிற பதவிக்கு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. Notification தனியாக, Notification வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய Vino job சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறீங்க. நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கரேஜாக அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.